போகி அன்னைக்கு வீட்டில் இருக்கிற தேவையற்ற பொருட்களை எரிக்கிறது இல்லை, கண்ணுக்கு தெரியாத துர்தேவதைகளை எரிக்க இந்த தீபத்தை ஏற்றுறாங்க. தைப்பொங்கல் வரப்போகுது. பொங்கல் தினத்தை கொண்டாடுறதுக்கு முன்னாடி நம்முடைய வீட்டில் இருக்கிற தேவையற்ற பொருளை எல்லாம் சேர்த்து வெளியே போட்டு எரித்து, பழசை எரித்து புதுசை வரவேற்கிற போகி பொங்கல் கொண்டாடுறதா ஐதீகம். அந்த நெருப்போட போன வருஷம் நம்ம சந்தித்த கசப்பான அனுபவங்களையும் நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட எண்ணங்களையும் பொறாம குணத்தையும் கர்வத்தையும் போட்டு எரிக்கணுன்றதையும் இந்த இடத்துல நாம் நினைவுபடுத்தணும். கடந்த வருஷம் கசப்பான சம்பவங்களை நம்ம வழக்கத்துக்கு மாறாக அதிகமாகவே சந்திச்சிட்டோம். தை பிறந்தா வழி பிறக்கும்ன்றது நம்ம எல்லாருடைய எதிர்பார்ப்பு. இந்த எதிர்பார்ப்பை முழுசாக பூர்த்தி செய்யணும்னா நம்ம வீட்டில் கண்ணுக்கு தெரிஞ்ச அழுக்குகளை சுத்தம் செய்கிறதோட சேர்த்து கண்ணுக்கு தெரியாத துர்தேவதைகளையும் நம்ம வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும். அதுக்கு ஆன்மீக ரீதியாக நம்முடைய வீட்டை எப்படி சுத்தம் செய்யணும்? போகி அன்னைக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எந்திரிச்சு நம்முடைய வீட்டை சுத்தம் செய்திருக்கணும். எப்படி சுத்தம் செய்யறது? தண்ணி ஊற்றி கழுவும் வசதி உங்களுடைய வீட்டில் இருந்தால் போகி அன்னைக்கு மட்டுமாவது மாப்பு போடுற பழக்கத்தை விட்டுட்டு மூளை முடுக்கெல்லாம் தண்ணி ஊற்றி தரையை கழுவி விடுங்க. தண்ணி போக வழி இல்லைன்னா வேற வழி கிடையாது, மாப்பு தான் போட்டாகணும். நீங்கள் வீட்டை சுத்தம் செய்யக்கூடிய தண்ணியில் கட்டாயம் கல்லுப்பு, மஞ்சள், வேப்பிலை இந்த 3 பொருளையும் சேர்த்து உங்களுடைய வீட்டை சுத்தம் செய்யுங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கிண்ணத்தில் நல்ல தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை போட்டு மஞ்சத்தூள் கலந்து முடிஞ்சால் கோமியத்தை கொஞ்சமாக சேர்த்து மா இலையை தொட்டு வீட்டு மூளை முடுக்கெல்லாம் இந்த தண்ணியை தெளித்து விடுங்க. இதுக்கெல்லாம் முன்னாடி உங்களுடைய வீட்டில் வடகிழக்கு மூலையை சுத்தமாக வச்சுருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. தேவையில்லாத பொருட்களை அந்த இடத்துல சேர்த்து வைக்காதீங்க. வீட்டுக்கு இதன் மூலியமாகவும் துரதிருஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீடு சுத்தமாகிடுச்சு. காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை அறையை சுத்தம் செஞ்சுட்டு பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செஞ்சு எப்பவும் போல இறை வழிபாட்டை மேற்கொள்ளலாம். உங்களுடைய வீட்டில் கண்ணுக்கு தெரிஞ்ச அசுத்தங்களை இப்போ சுத்தம் செஞ்சாச்சு. கண்ணுக்கு தெரியாத அசுத்தத்தை சுத்தம் செய்ய இந்த ஒரு தீபத்தை உங்களுடைய வீட்டில் ஏற்றுங்க. ஒரு சின்ன மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக கடுகு எண்ணெயை ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைங்க.
முடிஞ்சவங்க காலை நேரத்திலேயே இந்த தீபத்தை ஏற்றலாம். முடியாதவங்க மாலையில் 6 மணிக்கும் இந்த தீபத்தை ஏற்றலாம். தீபத்தை ஏற்றும் போது அனுமனையும் துர்க்கையம்மனையும் மனசார வேண்டிக்கிட்டு உங்கள் வீட்டில் இருக்கிற துர்தேவதைகளை இந்த தீபச்சுடரொளியால் வெளியேற்றப்படணும்னு வேண்டுதலை வச்சு இந்த தீபத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையிலேயே ஏற்றி வைக்கலாம். ஒரு தீபம் ஏற்றினா கூட போதும். கண்ணுக்கு தெரியாத துர்தேவதைகள் கடுகு எண்ணெயின் மூலம் ஒளிரக்கூடிய தீப ஒளியில் எரிஞ்சு பொசுங்கி பஸ்பமாகிடும். அடுத்த நாள் வரக்கூடிய தைப்பொங்கலை உங்களுடைய வீட்டில் நிறைவோடு கொண்டாட போகி பண்டிகை அன்னைக்கு இப்போ சொன்ன விஷயங்களை பின்பற்றி பாருங்க. உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்லது தை மாசத்துல உங்களை தேடி வரும். இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.